தெற்கு தெரு விக்கி பிரதர்சன் போட்டிருக்காங்கல்ல, தெற்கு தெரு இத்து வரும். இதுல எங்க ஊர் திருவிழான்னு போட்டிருக்காங்க. இதுல வந்து என்ன வரணும் அப்படின்னா எங்க ஊர் திருவிழா இத்து வரணும். இப்ப பார்வைக்காக இல்ல பழக்கத்துக்காக அப்படின்னு போட்டிருக்காங்க. பார்வைக்காகன்னு வராது, பழக்கத்துக்காகன்னு வராது. நேதாஜி போர்ப்படை இப்போ வரும். இந்த பதறம்களை எந்த ரூப் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இடைநரகர ரூப் போட்டிருக்காங்க. இடைநரகர ரூப் போடக்கூடாது. அனைவருக்கும் வணக்கம். காரைக்குடி அருள்மிகு லலிதா முத்துமாரியம்மன் திருவிழா நடந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு பதாகையாக நம்ம என்ன செய்யறோம், போய்கிட்டு இருக்கோம். அதில் வந்து இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தெற்கு தெரு விக்கி பிரதர்சனம் போட்டிருக்காங்கல்ல, தெற்கு தெரு இத்து வரும். ஏன் வரணும் அப்படின்னா கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு இருக்கு பார்த்தீங்களா? இது பூரா திசை பெயர்கள். எங்கெங்கெல்லாம் திசை பெயர்கள் வருதோ அதை தொடர்ந்து காசா தாப்பா வந்துச்சுன்னா கண்டிப்பா ஒற்றெழுத்து வரும். இப்ப கிழக்கு கூட்டல் தெரு கிழக்கு தெரு, மேற்கு கூட்டல் தெரு மேற்கு தெரு, வடக்கு கூட்டல் தெரு வடக்கு தெரு, தெற்கு கூட்டல் தெரு தெற்கு தெருன்னு வரும். இதே மாதிரி ஒரு பிழையை இங்கே மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல விட்டுருக்காங்க. என்ன விட்டுருக்காங்க அப்படின்னா மேற்கு கூட்டல் கோபுரம் மேற்கு கோபுரம் இக்கு போடாம விட்டுருக்காங்க. 4 கோபுர வாசல் நீங்க பாத்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. எப்படி போட்டிருப்பாங்க? கிழக்கு கோபுரம், மேற்கு கோபுரம், வடக்கு கோபுரம், தெற்கு கோபுரம் தான் போட்டிருப்பாங்க. என்ன செய்யணும்? எங்கெங்கெல்லாம் திசை பேர் வருகின்றதோ அங்கெல்லாம் கண்டிப்பாக ஒற்றெழுத்து போடணும். சரிங்களா? அப்ப தெற்கு கூட்டல் தெரு தெற்கு தெரு, மேற்கு கூட்டல் கோபுரம் மேற்கு கோபுரம் இக்கு வரணும். சரிங்களா? இந்த மாதிரியான ஒற்றுப்பிழைகளை அடுத்த முறை சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். காரைக்குடி லலிதா முத்துமாரியம்மன் கோயில் திருவிழாவில் ஒவ்வொரு பதாகையில நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அந்த அடிப்படையில் இதில் எங்க ஊர் திருவிழான்னு போட்டிருக்காங்க. இதுல வந்து என்ன வரணும் அப்படின்னா எங்க ஊர் திருவிழா இத்து வரணும். ஏன் வரணும் அப்படின்னா ஏ ர ல முன் க ச த ப மிகும் என்ற விதிப்படி அந்த இரு இருக்கு பார்த்தீங்களா, இர்ரை தொடர்ந்து கண்டிப்பாக ஒற்றெழுத்து கண்டிப்பாக வரும். இது வந்து இடைநரகர இரு. இடைநரகர இரு எங்கெங்கெல்லாம் வருதோ அதை தொடர்ந்து காசாதாப்பா வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒற்றெழுத்து வரும். அப்ப எங்க ஊர், ஊர்ல இரு இருக்குது, அதுக்கடுத்து தீ இருக்குது. அப்ப எங்க ஊர் திருவிழா இத்து போட்டா மிக சிறப்பாக இருக்கும். இதை அடுத்த முறை சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இதில் பார்த்தீங்கன்னா காரைக்குடி இளவரசின்னு போட்டிருக்காங்க. இந்த பார்வைக்காக இல்லை பழக்கத்துக்காக அப்படின்னு போட்டிருக்காங்க. ல இ க ஏ து இக்கு வரணும், அங்கேயே வரணும். இப்போ பார்வைக்காக இல்லை பழக்கத்துக்காக அப்படின்னு போட்டிருக்காங்க. பார்வைக்காகன்னு வராது, பழக்கத்துக்காகன்னு வராது. எப்படி வரணும் அப்படின்னா பார்வைக்காக இக்கு வரணும். ஏன் வரணும் அப்படின்னா பார்வைகள் ஐ இருக்கு பார்த்தீங்களா, ஐ எங்கெங்கெல்லாம் வருதோ அதை தொடர்ந்து கண்டிப்பாக ஒற்றெழுத்து வரும். அப்ப பார்வைக்காக இல்லை, இல்லைன்னு போடணும், அவங்க இல்லைன்னு போட்டிருக்காங்க. பார்வைக்காக இல்லை, பழக்கத்து இக்கு, தூக்கெடுத்து இக்கு வரும், பழக்கத்துக்காக அப்படி வரும். அப்ப மேல பார்வைக்காக இக்கு வரணும், கீழே பழக்கத்துக்காக இக்கு வரும். சரிங்களா? இதை அடுத்த முறை சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். காரைக்குடி ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலினுடைய பால்குட திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுல வந்து இந்த மாதிரி பதாகைலாம் அடிச்சிருக்கிறாங்க. அதில் நேதாஜி போர் படைன்னு அடிச்சிருக்காங்க. நேதாஜி போர்ப்படை இப்போ வரணும். ஏன் வரணும் அப்படின்னா அந்த இரு இருக்கு பார்த்தீங்களா, இரு வந்தா கண்டிப்பாக ஒற்றெழுத்து வரும். ஏன் வரணும் அப்படின்னா ய ர ல மு க ச த ப மிகும் என்ற விதிப்படி போர்க்கூட்டல் படை போர்ப்படை இப்போ வரும். சரிங்களா? இதை அடுத்த முறை சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, காத்திரு எங்கள் வருகை கண்டு களமே பதறும் போட்டிருக்காங்க. இந்த பதறுங்களை எந்த ரூப் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இடைநரகர ரூப் போட்டிருக்காங்க. இடைநரகர ரூப் போடக்கூடாது. ஏன் அப்படின்னா பதர் அப்படின்னா நெல்லு உமி இருக்கு பார்த்தீங்களா, நெல்லு உமியதை என்ன சொல்லுவோம், பதர்னு சொல்லுவோம். ஆனா இவங்க என்ன போட்டிருக்காங்க, பதரும் போட்டிருக்காங்க. பதரும் வரக்கூடாது, பதரும் அப்படி பெரிய ரூ வரணும். பெரிய ரூ வந்தாத்தான் பதறுதல் அப்படிங்கிறது, பயப்படுதல் அப்படிங்கிற பொருளை குறிக்கும். அப்ப காத்திரு எங்கள் வருகை கண்டு களமே பதறும் அப்படின்னா அந்த போர்க்களமே இவர்களை கண்டால் பதறுமா. அப்ப அந்த அடிப்படையில் சொல்லக்கூடிய தன்மையில இந்த காத்திரு எங்கள் வருகை கண்டு களமே பதறும் அப்படின்னா பெரிய ரூ போட்டாது மிகச்சிறப்பா இருக்கும். இப்ப பதறுதல், கலக்கமடைதல், பதற வைத்தல் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த அடிப்படையில இங்க பதறும் சின்ன ரூ போடக்கூடாது, பெரிய ரூ போட்டு. அப்ப பதறும் என்பதுதான் மிக சரியாக இருக்கும், பதறும் என்பது சரியாக இருக்காது. அதனால அடுத்த முறை இதை சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.